சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியமணி கொண்டோமே
சாவடி சாவடி சாவடிப்ப கொத்தி புளிய கொத்தி ஒழுங்கா கொல்லி வச்சுட்டு அரண்மனை வந்து சேரு. புருஷன் கேக்குதான் புருஷன்.
சுவாமி. தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் எப்படி சுவாமி உயிர் வாழப் போகிறேன்? உங்களுக்காக என் தாயை விட்டு, என் தந்தையை விட்டு, ஏழு அண்ணன்மார்களை விட்டு நீங்களே தஞ்சம்னு வந்தேனே சுவாமி. இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு தான் இத்தனை வருஷம் கழிச்சு என்னையே தேடி வந்தீங்களா சுவாமி? நான் என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இறைவா, உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே. சுவாமி, தாங்கள் இல்லாமல் நான் எப்படி சுவாமி உயிர் வாழப் போகிறேன் சுவாமி? 12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் என்னிரண்டே கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, விண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும்? ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீர் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன். சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சார்ந்த சத்தியமணி கொண்டோமே சுவாமி. மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து கொடி துடைக்கும்.
மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும், வானகமே உருகாதோ, வள்ளல் முகம் பாராதோ. உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன். உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன். மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா, இறைவா, இறைவா. ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினே. இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினே. சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இதோ எனது கையாலே கொல்லி வைத்து விட்டு நானும் அந்த கொல்லியில விழுந்து மாண்டு மடிந்து உயிரை மடித்துக் கொள்கிறேன் சுவாமி.
நெட்டிக்கிட்டா நிலமலையா பாண்டி நிலமலையா.
ஆகா, அப்பொழுதே கூறினேன், இருவரும் விருந்து செல்லுங்கள் என்று மறுத்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளச்சாமி மாண்டு மருந்து விட்டால் வெள்ளையமான உடன்கட்டை ஏறிவிட்டாள். இவர்களை இப்படியே விட்டு வைத்தால் பூலகத்தில் பேயாகவோ பிசாசாக வளைந்து பூலோக மக்களை எல்லாம் வதம் செய்து விடுவார்கள். ஆகினாலே இருவரை தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அமர செய்ய வேண்டும். பூசாரி, அட மதுரை கடை உனக்கு சந்தானமா சந்தானமா ஆடி வந்தா அழகா மறி கொள்ளுந்தா. இப்பொழுது மதுரை பாண்டிமுனிக்காக படிகாணிக்கை கட்டிய குடும்பத்தார்கள், இங்கு இருக்கக்கூடிய மக்களும் மதுரை பாண்டிமுனி அருள் பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய சக்தியை பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பட்டி பெருகி பால்பணம் வந்து பாலார் செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
Hello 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 hello. இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாடக அமைப்பாளர் ராஜாங்கம் அண்ணா அவருடைய கலைக்குழு சார்பாக அன்பார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு விடியவரை ஒளிபெருக்கி செய்த ஸ்ரீ குமரன் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் விடியவரை பணிபுரிந்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாடக அமைப்பாளர் ராஜாங்கம் அண்ணா அவருடைய கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி. தந்தை மகனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். தந்தை மகனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திவான வேலன், சிவசக்திவான வேலன், அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன், அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமுகன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமுகன். கந்தன் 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 காலடியை வணங்கினார்.